அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பினிய இஸ்லாமிய சொந்தங்களே, 22/2/2024 அன்று இந்த வீடியோ பதிவாக்கப்படுகிறது. 2024ஆம் ஆண்டினுடைய சங்கை மிகுந்த ரமலான் மாதம் குறுகிய நாட்களில் வரவிருப்பதை முன்னிட்டு இந்த ரமலான் பொய்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் நினைவுபடுத்த வேண்டிய சில செய்திகளை என்ன செய்கிறோம்னா நம்ம சொல்லிட்டு வரோம். இதுவரையும் ஒரு 3 பகுதிகளை நம்ம அதை வெளியீடு செய்திருக்கிறோம். குறிப்பாக இந்த ரமலான் மாதத்தில் ரமலானுடைய சிறப்புகளை பேசக்கூடியவர்கள் நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள், செய்தார்கள், அங்கீகரித்தார்கள் அப்படிங்கிறது உறுதியாக்கப்பட்ட தகவல் இருக்கு பார்த்தீங்களா, அதைத்தான் நம்ம எடுத்து சொல்லணும். ஏன்னா ரமலானுங்கிற பேரில் பல விதமான கதைகள், கப்சாக்கள் எல்லாம் என்ன இருக்குது, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கிறது. அதை எடுத்து சொல்லக்கூடாது அப்படிங்கிறத ரெண்டாவது பகுதியிலையும் மூணாவது பகுதியிலையும் சில ஓமைகளோடு நம்ம என்ன செஞ்சோம்னா எடுத்து காட்டணும். முஸ்லீம் சமுதாயத்தில் எதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நெறிமுறைப்படுத்தினார்களோ அந்த விஷயத்தில் கவனமில்லாதவர்களாக இருக்கிறாங்க. குறிப்பாக இந்த ரமலான் மாசத்துல பார்த்தீங்கன்னா ரமலானில் இதை நீங்கள் செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிமுறைப்படுத்தி இருக்கிறாங்க. அது மாதிரியான விஷயத்துல இவங்களுக்கு அக்கறை கிடையாது. ஆனா எதுல கேள்வி வராதோ, எது சுன்னத் இல்லையோ, அது போன்ற விஷயங்கள்ல எல்லாம் ரமலான் மாசத்துல பார்த்தீங்கன்னா முண்டி அடிச்சுக்கிட்டு என்ன செய்வாங்க, அது என்னமோ ஒரு சுன்னத்து மாதிரி நடைமுறைப்படுத்தக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம். புரியறதுக்கு சொல்வதாக இருந்தால் சஹ்ரு அப்படின்னு சொல்லி பாங்கு ஒன்று இருக்கிறது. சஹ்ரு பாங்குன்னு சொல்றாங்கல்ல, அப்படி ஒரு பாங்கு இருக்கிறது இஸ்லாமிய மார்க்கத்தில். சஹ்ரு பாங்குன்னா என்ன? இப்போ நம்ம சஹ்ரு சாப்பிட்றதுக்காக வேண்டி தூங்கி எந்திரிப்போம் பார்த்தீங்களா, அந்த தூங்கி எந்திரிப்பதற்காக வேண்டி அதை நினைவுபடுத்துவதற்காக வேண்டி சொல்லப்படக்கூடிய பாங்குக்கு பேர் தான் சஹ்ரு பாங்குங்கிறது. இது ஆதாரபூர்வமான ஹதீஸிலே இந்த செய்திகள் இடம்பெற்றிருக்கிறது. ஆதாரபூர்வமான செய்தின்னா நீங்கள் தேடி எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. புகாரி இன்னைக்கு நீங்கள் கையில் வச்சிருக்கிறீங்கல்ல, இப்போ நான் சொல்லக்கூடிய நேரத்தில் கூட உங்கள் வீட்டில் புகாரி இருக்கலாம், அல்லது மொபைல்லையே நீங்கள் இந்த புகாரியினுடைய சாஃப்ட்வேரை வைத்திருக்கலாம். அந்த புகாரியில் அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊதின் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் அறிவிக்கப்படக்கூடிய செய்தியாக 621வது நம்பரை பாருங்க. அதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை 2656வது எண்ணில் பாருங்க. அதே மாதிரியான தகவல் 1919 பாருங்க. இந்த செய்திகள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா சஹருக்குன்னு சொல்லி ஒரு பாங்கு இருக்குது அப்படிங்கிறது சந்தேகத்திற்கு இடமில்லாமல் ஹதீஸ்ல என்ன செய்யப்பட்டிருக்குது, பதிவாக்கப்பட்டிருக்கிறது. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவர்கள் தான் வழமையாக நபிகள் நாயகம் அவனுடைய காலத்துல பாங்கு சொல்லுவாங்க. எல்லா தொழுகையினுடைய பாங்கு யார் தான் சொல்லுவா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் சொல்லுவாங்க.
ரமலான் மாதம் வந்து விட்டது என்று சொன்னால் ஃபஜ்ரு பாங்கு இருக்குல்ல, ரமலானுடைய ஃபஜ்ரு பாங்கு, அந்த பாங்கை சொல்லுவதற்கு அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம் அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி இருக்கிறார். இவர் யாருன்னா, இவருக்கு வந்து கண்ணு தெரியாது, பார்வை இழந்த ஒரு சஹாபி. இந்த சஹாபியை கூப்பிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த ரமலான் மாதத்தினுடைய ஃபஜ்ரு தொழுகை இருக்குல்ல, அந்த தொழுகையினுடைய பாங்கை நீங்க சொல்லுங்க, சஹ்ரு பாங்க பிலால் அவர்கள் சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுக்கு மட்டும் இதை விசேஷமாக என்ன செய்யறாங்க, நியமனம் செய்கிறார்கள். ஏன் இந்த இதையும் வந்து பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கே இந்த ரெண்டு பாங்கையும் சொல்றக்கூடிய வேலையை கொடுத்துடலாமே அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் நம்மளுக்கு வரும். ஆனா என்ன, அந்த கால மக்களுக்கு வந்து குழப்பம் வந்துடும். ஏன்னா இப்ப பிலால் ரலியல்லாஹு அவர்களே சஹருக்கு பாங்கு சொன்னாங்கன்னு வைங்களேன், அப்ப வழமையாக அவர் 5 நேர தொழுகைக்கு தான் பாங்கு சொல்லுவார் அப்படின்னு தான் கேள்விப்பட்டிருக்கிறாங்க. அப்ப இது ஃபஜ்ரு பாங்கா அல்ல சஹ்ரு பாங்கான்னு அவங்களுக்கு குழப்பம் ஏற்பட்டு போயிடும். அதுக்காக வேண்டிதான் வழமையாக பிலால் ரலியல்லாஹு அவர்கள் தான் பாங்கு சொல்றாங்க. வழமையாக சொல்லக்கூடிய நேரத்திலிருந்து அந்த ஃபஜ்ர் நேரத்திலிருந்து மாத்தி அந்த நேரத்தில் கொண்டு போய் அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம் என்ன செய்யறாங்க, ஃபஜ்ருக்கு இவர் பாங்கு சொல்லுவாரு, சஹருக்கு இவர் பாங்கு சொல்லுவாரு. அதாவது ஃபஜ்ரு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு பாங்கு சொல்லுவாங்க, அந்த பாங்கு வேலையை பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பார்த்தாங்க. ஃபஜ்ருனுடைய பாங்கு சொல்லக்கூடிய வேலையை அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவர்கள் பார்த்தாங்க. இது வந்து ரொம்ப தெளிவா 2656வது ஹதீஸ்ல புகாரில் நீங்க பார்க்கலாம். இன்ன பிலாலன் யுஅத்தினு பிலைலின், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்துல பாங்கு சொல்லுவாங்க. இந்த இரவுன்னு இந்த ஹதீஸ்ல வருது பாத்தீங்கன்னா சஹ்ரு நேரத்தை தான் சொல்றாங்க. பக்குலு வஷ்ரபு, பிலால் எதுக்காக வேண்டி பாங்கு சொல்றாருன்னா அவரு பாங்கு சொல்றதை கேட்டு பக்குலு வஷ்ரபு, நீங்க சாப்பிடுங்க, அதே மாதிரி குடிக்க வேண்டியதை குடிச்சுக்குங்க, தண்ணியெல்லாம் குடிப்பாங்கல்ல. ஏன்னா இந்த பிலால் அவர்கள் சொல்லக்கூடிய பாங்கு சஹ்ர நினைவுபடுத்துறதுக்கு சொல்லக்கூடிய பாங்கு தான். ஹத்தா யு அத்தின அதான இப்னு உம்மு மக்தூம், ரெண்டாவது ஒரு ஆள் பாங்கு சொல்லுவார்ல இப்னு உம்மு மக்தூம், அவரு பாங்கு சொல்ற வரைக்கும் நீங்க என்ன செய்யலாம், சாப்பிடலாம். அதாவது பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பாங்கு சொன்னாங்கன்னா நீங்க சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். எது முடியும் டைம்னு கேட்டா எப்ப வந்து அப்துல்லாஹி இப்னு உம்மு மக்தூம் பாங்கு சொல்லுவாங்களோ அது வரை நீங்க என்ன செய்யலாம், சாப்பிடலாம், குடிக்க வேண்டியதை குடிக்கலாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களா இல்லையா? ஆதாரப்பூர்வமாக இது இடம் பெற்றிருக்கா இல்லையா? இது சர்ச்சைக்கு அப்பாற்பட்ட ஹதீஸு தானே, அனைவருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய புகாரில தானே இது கூட தெளிவான முறையில பதிவாக இருக்கிறது. இது இன்றைக்கு நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி யாராவது அக்கறை காட்டுறாங்களா? அக்கறை காட்டல. சமீப காலமாக தான் தமிழகத்தில் வந்து 1-2 பள்ளிகளில் இந்த அதான் பாங்கு சஹர் பாங்கு சொல்றாங்களே தவிர மற்ற பக்கமெல்லாம் இப்படி ஒரு பாங்கு இருக்குதுன்னு கூட என்ன செய்யாது, மக்களுக்கு தெரியாது. இதை நீங்க சொன்னீங்கன்னு வைங்களேன், அவங்க அதிசயமா பார்ப்பாங்க, என்னடா திடீர்னு ஒரு பாங்கு சொல்றாங்க, புதுசா இருக்கு, வழக்கமா இருக்குன்னு. அந்த மாதிரி தான் மக்களினுடைய நிலைமை இருக்கிறது. அதனால இது மாதிரியான ஹதீசுகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும்னா உயிர் ஊட்டணும்.
ஏன்னா இது ரமலானுக்குன்னு சொன்னது தானே. அப்போ ரமலானுக்குன்னு கற்றுக் கொடுத்த ஒன்றை வந்து நம்ம தேவையில்லாமல் புறக்கணிச்சுட்டு இருந்தோம்னு சொன்னால் அப்போ நம்ம நன்மையை தானே எதிர்பார்க்குறோம். இது நன்மைக்குரிய விஷயம் இல்லையா? இன்றைக்கு இதை வந்து காலகாலமாக இதை புறக்கணித்த காரணத்தினால தான் ஏற்பட்ட விளைவுகள் என்ன? ஹதீஸில் இருக்கிறத பண்ண மாட்டாங்களாம், ஹதீஸில் இல்லாத விஷயங்களை எல்லாம் பண்ணுவாங்க. நீங்கள் திண்டுக்கல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சஹுரு நேரத்தில் என்ன செய்வாங்கன்னா தஃப் அடிப்பாங்க. இந்த பெரிய டின்னு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை டவ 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 டவடன்னு இப்படி தட்டுவாங்க. அது ஊருக்கே கேட்கும். எதுக்குன்னு கேட்டால் சஹருக்கு எழுப்பிடுறாங்களாம். அப்போ சஹருக்கு எழுப்பிடுறதுக்காக வேண்டி திண்டுக்கல் மாவட்டத்தில் நம்ம நேரடியாக பார்த்ததுனால நான் அந்த தகவலை சொல்கிறேன். கோயம்புத்தூரில் போனீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து இதுக்குன்னு பல கமிட்டிகளெல்லாம் வச்சுருப்பாங்க. அவர்களுடைய வேலை என்னன்னு கேட்டால் சஹருக்கு மக்களை எழுப்புறதான். இந்த பைத்தை பாடிக்கிட்டு பாட்டை பாடிக்கிட்டெல்லாம் என்ன செய்வாங்க, ரஃபீக்குல் இஸ்லாம் மௌலூது கமிட்டி, குத்துபு நாயகம் ராத்தீபு கமிட்டி, அப்படி மௌலூதுக்குன்னு ஒரு கமிட்டி இருக்கிறது. குத்துபு நாயகத்துக்குன்னு சொல்லி இந்த ராத்தீபு கமிட்டியெல்லாம் இருப்பாங்கல்ல, இந்த மௌலூது கோஷ்டிகளெல்லாம் இருக்கும்ல. இவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டால் மக்களை எழுப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நைட்டு ஒரு 12க்கு ஆரம்பிச்சிருவாங்க. ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு தெருவுக்கு போனவங்கள, பெரிய ஊர் தானே. அப்போ இந்த தெருவில் வந்து ரஃபீக்குல் இஸ்லாம் மௌலூது கமிட்டி என்ன செய்யும்னா அதை பாட்டு பாடிட்டே போவாங்க. எதுக்குன்னா இதை கேட்டு அவங்க எந்திரிப்பாங்க இருக்கா வேண்டிதான். அப்போ இவங்க இப்படி பாட்டு பாடிட்டு போயிடுவாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குத்துபு நாயகர் ராத்தீப் கமிட்டி என்ன செய்வாங்கன்னா பின்னாடி வருவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் முழுக்க இவங்க சுற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க, ஒருத்தன் தூங்க மாட்டான். இந்த பாட்டை கேட்டு முழிச்சுட்டு தான் கிடப்பான். அது எதுக்குன்னு ஒரு அர்த்தம் இல்லை பார்த்தீங்களா. அப்போ இதெல்லாம் வந்து நபி வழியில் இருக்கிறதா? இதெல்லாம் மாற்றார்களுடைய கலாச்சாரம் இல்லைங்களா? பாங்குக்கே வந்து அந்த மாதிரியான சம்பவங்களை தானே பார்க்குறோம். இப்போ இந்த பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி, பாங்குன்னு அந்த பொதுவாக 5 நேரத்துக்கு சொல்கிறோம்ல, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யலாமான்னு சொல்லி முதல்ல ஒரு ஆலோசனையே நடந்தது. பாங்கு சொல்றதுக்காக வேண்டி, ஏதாவது மக்களை வந்து தொழுகி கலைக்கிறதுக்காக வேண்டி நம்ம சங்கூதலாமா, தஃப் அடிக்கலாமா, நெருப்பை பற்ற வைக்கலாமா, இப்படியெல்லாம் வந்து அன்னைக்கே ஆலோசனை வந்தது. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதெல்லாம் தடுத்துட்டு தான் இந்த பாங்குங்கிற ஒரு வழிமுறையே என்ன செஞ்சாங்க. ஏன்னா அதெல்லாம் மாட்டார்கள், யகூதிகள், நசராக்கள், அதே மாதிரி நெருப்பு வணங்கிகள் எல்லாம் செய்யக்கூடிய காரியமாக இருக்குது, நமக்குன்னு சொல்லி ஒரு வழிமுறை வேணும்னு சொல்லி தான் ரசூலுல்லாஹ் பாங்கையே கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சஹர் பாங்கு இந்த சிரமத்திற்குரிய ஒரு காரியமா அப்படியெல்லாம் கிடையாது. அதனால இது நினைச்சா செய்யலாம், நினைக்க மாட்டேங்கிறாங்க, அவ்வளவுதான். இது இப்ப நினைச்சா உடனடியாக என்ன செய்யலாம், நடைமுறைப்படுத்தக்கூடிய அளவிற்கு ரொம்ப எளிமையானதானே இது. இதுல ஏன் கவனம் செலுத்த மாட்டேங்கிறாங்க? இப்ப இதெல்லாம் கேட்டுட்டு கூட சும்மா தான் இருப்பாங்க. அப்படியா, ரசூல்லா காலத்துல இருந்ததா? ரசூல்லா காலத்துல இருந்து நம்ம பழைய கதையை சொல்றதுக்காக வேண்டி நம்ம இதை சொல்லிட்டு இருக்கிறோம், நடைமுறைப்படுத்துறதுக்காக வேண்டி தானே சொல்லிட்டு இருக்கிறோம். அதனால பள்ளிவாசலினுடைய நிர்வாகிகள், சொல்லப்போனால் நிர்வாகிகள் தான் இதுக்கெல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும். இந்த மாதிரி ஹதீஸ் இருக்குல்ல, நீங்க இமாம் தானே, மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லுங்க, அதே மாதிரி முதல்ல நீங்க போய் பாங்கு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த ஏற்பாடு மாதிரி இந்த வித்தியாசம் தெரியுற மாதிரி பண்ண வேண்டியதானே.
இன்னொரு விஷயத்தையும் புரிந்து கொள்ளுது, எல்லா பள்ளிவாசலையும் இப்படி பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா இந்த பாங்கு இருக்கிற சஹர் பாங்குங்கிறது மக்களுக்கு வந்து அந்த நேரம் வந்து விட்டதுங்கிறத வந்து சொல்றதுக்காக வேண்டியதானே. ஊர்ல ஒரு பள்ளிவாசல்ல சொன்னா கூட போதுமானது, எல்லா பள்ளிவாசலும் அப்படி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. ஊர்ல ஒரே ஒரு பள்ளிவாசல்லையாவது இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணலாமா இல்லையா? ஏன்னா சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா ஒரே பகுதியில் பார்த்தீங்கன்னா சாபி ஜமாத்து, ஹனபி ஜமாத்து, அதுக்கப்புறம் ஜாக்கு ஜமாத்து, 7 ஜமாத்து இருக்கு. 7 பேர் அப்படி பாங்கு சொல்லணுங்கிற தேவையெல்லாம் கிடையாது. அது எல்லாருமே பேசி வச்சுக்கிட்டு இப்படி ஒரு ஹதீஸ் இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஜமாத் உலமாவெல்லாம் இருக்கத்தானே செய்கிறாங்க. ஐக்கிய ஜமாத்துனால வச்சு தான் இருக்கிறீங்க. அதெல்லாம் முதல்ல மார்க்கத்தில் தானே முதல்ல ஈடுபாடு காட்டணும். அப்போ இப்படியெல்லாம் பேசி வச்சுக்கிட்டு ரமலான் மாசத்துல சரி ஒவ்வொரு வருஷம் இந்த வருஷம் நீங்கள் என்ன செய்யுங்க, சாஃபி ஜமாத்து நீங்கள் வந்து சஹர்பாங்க சொல்லுங்க, அடுத்த வருஷம் ஹனஃபி ஜமாத் சொல்லட்டும், அதுக்கு அடுத்த வருஷம் ஜாக்கு ஜமாத் சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவங்க சொல்லட்டும் இவங்க சொல்லட்டும்னா அதெல்லாம் ஒரு அழகாவில் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் இதையெல்லாம் என்ன செய்யறதில்ல, நம்ம நடைமுறைப்படுத்துறது கிடையாது. பார்த்தீங்களா? இதைத்தான் நம்ம சொன்னால் எது வந்து அவசியம் இல்லையோ அவசியம் இல்லாததுலாம் மூக்க நுழைச்சிட்டு என்ன செய்வாங்க, பயங்கரமான நன்மை மாதிரி பண்ணுவாங்க. அதை நம்ம ரெண்டாவது பின்னாடி பட்டியல் போடலாம் அடுத்தடுத்த பதிவுகளில். இப்போ நான் புரியறதுக்கு தான் சொல்கிறேன். அதே நேரம் எதை வழிமுறைப்படுத்தினாங்களோ அதை கண்டுகொள்ளாமல் என்ன செய்கிறாங்கன்னு இருந்துகிட்டு இருக்கிறாங்க. இதில் சின்னதாக ஒரு சந்தேகமும் வரும். இப்போ பாங்கு சவுண்டை கேட்டோம்னா அதுக்கு ரசூலா பதில் சொல்ல சொல்லியிருக்கிறாங்கல்ல, இதா சமயத்து முன் இதா ஃபக்கூலு மித்தலமா எக்கூலு. பாங்கு சொல்வதை கேட்டால் அந்த பாங்கு மாதிரியே நம்மளும் சொல்லணும். மோதினார் வந்து அல்லாஹுக்குன்னு பாங்கு சொல்றாரா, நம்ம சத்தம் இல்லாமல் அல்லாஹுக்குன்னு அவர் சொல்ற மாதிரியே சொல்லணும். அதுக்கப்புறம் என் மேல என்ன செய்யுங்க, செலவாத்து படிங்க என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாக பாங்குக்குன்னு உள்ள ஒரு சுன்னத் அது. பாங்கை செவியுற்றவர்கள் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்து. இப்ப சஹருக்கு பாங்கு சொல்லுதுன்னு வைங்களேன், இந்த சஹருக்கு இதே மாதிரி நம்ம ரிப்ளை பண்ணணுமா, இந்த மாதிரியான அந்த சுன்னத்து வந்து இதுலேயும் வருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் நிறைய பேத்துக்கு இருக்கும். ஆனால் இது சம்பந்தமான நேரடியான ஹதீஸ் எல்லாம் என்ன இல்லை. சஹரு பாங்கு சொன்னால் அந்த பாங்குக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க, அந்த பாங்குக்கு பின்னாடி என் மேலே செலவா சொல்லுங்கன்னால நேரடியான தகவல் ஒன்றும் கிடையாது. வழங்குங்களா? இதை முதல்ல புரிந்து கொள்ளணும். ரெண்டாவது, காரணங்களை வைத்து பார்க்கிற பொழுது சஹருக்கு சொல்லப்படக்கூடிய அந்த பாங்குக்கு வந்து நம்ம அப்படியெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நம்ம புரியலாம். ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்போ 5 நேர பாங்குன்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா, அது எதுக்காக வேண்டி சொல்லப்படுறது? அந்த பாங்கை கேட்டு மக்கள் பள்ளிக்கு வரணுங்கிறதுக்கு தான். வழங்குதுங்களா? பள்ளிவாசல், அதனால தானே ஹையால சலா ஹையால சலாங்கிறோம். அப்போ தொழுகின் பக்கம் வாருங்கள், வெற்றியின் பக்கம் வாருங்கள்னா அந்த அழைப்பை கேட்டு மக்கள் பள்ளிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் அந்த பாங்கு. இந்த பாங்கை பற்றி தான் காரணத்தை தெளிவாக சொல்லிட்டாங்களா ரசூல்லா. என்ன காரணம்? பிலால் பாங்கு சொன்னா நீங்க சாப்பிடுங்க குடிங்க. அப்ப பிலால் பாங்கு சொல்றதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா அது தொழுகை என்ற அடிப்படைக்காக வேண்டி இல்லை, அவர் சாப்பிட்றதுக்காக வேண்டி அருந்துவதற்காக வேண்டி தான் சொல்றார். அது ஒரு அடையாளத்துக்கு தான் சொல்லப்போனா. அதாவது இந்த சஹரு பாங்கு இருக்கு பாத்தீங்களா, இந்த சஹரு பாங்கு என்பது இது வந்து அடையாளத்துக்காக வேண்டி சொல்லப்படக்கூடியது. 5 நேர பாங்கு என்பது அது அழைப்புக்காக வேண்டி சொல்லப்படக்கூடியது. வழங்குங்களா? அதனால இதுக்கு வந்து நம்ம பதில் சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் எல்லாம் இல்லை. ஆனால் நேரடியாக ஹதீஸில் இதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். வழங்குங்களா? சொன்னா தப்பா அப்படின்னு கேட்டால் சொல்றதுக்கு அப்படி வழிகாட்டுதல் நம்மளுக்கு எங்கேயும் கிடைக்கல. சொல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி சிந்திச்சு பார்த்தா அது சொல்லாமல் இருந்தாலும் குற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு என்ன செய்யுது இதில் அது புரிய முடிகிறது. அவ்வளோதான் அதில் உள்ள யதார்த்தமான விஷயம். அஸ்ஸலாமு அலைக்கும்.